om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்னும் சற்று நேரத்திலேயே நீ முகமலர்ந்து சந்தோஷப்படும்படி உனக்கான ஒரு இனிப்பான செய்தியை சொல்றதுக்காக தான் திருச்செந்தூர்ல இருந்து உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இந்த உலகத்தை நீ பார்க்கணுங்கிறதுக்காக உன்னை படைச்சவன் நான் தானே. அப்படி இருக்கும்போது அந்த வெற்றியையும் உன் கண்கள்ல காட்டாம நான் ஓய மாட்டேன். எந்த வாழ்க்கை உனக்கு சுகம் தரும் நம்புறியோ, உன் வாழ்க்கை எப்படி இருந்தா சந்தோஷமாயிருக்கும் நீ நம்புறியோ, அப்படிப்பட்ட அழகான வாழ்க்கையை தான் உனக்கு அள்ளித்தருவதற்காக உன்னை தேடி வந்தேன். அளவில்லாத சோதனைகளை அனுபவிச்ச உன் வாழ்க்கையில இப்போ நீ ஆச்சரியப்படும்படி மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடந்து உன் வாழ்க்கையவே நீ ஜெயிக்க போற. இத்தனை நாளா உனக்கு எது கஷ்டத்தையும் வேதனையையும் வலிகளையும் கொடுத்ததோ அதுதான் உன்னை வலிமையான பலமுள்ள ஆளாக மாத்திருக்கு. பொதுநலம் கொண்ட நல்ல பிள்ளையா வாழணும்னு நினைக்கிற உன்னை நான் ஒருபோதும் அழிய விடமாட்டேன். அதே போல சுயநலத்தோட உனக்கு கெடுதல் செஞ்சவங்களும் இந்த பூமியில நிம்மதியாக வாழ நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. நீ சந்தோஷமா வாழ்றங்கிறது முக்கியம்தான். ஆனா அதே நேரத்துல யார் சந்தோஷத்தையும் கெடுக்காம வாழணுங்கிறது அதை விட முக்கியம். நீ ஜெயிக்கணும், நீ நல்லா வாழணுங்கிறதுக்காக யாரையும் ஏமாற்றுவதோ யாரையும் கெடுப்பதோ யாரையும் ஏமாற்றி பிழைக்கக்கூடிய கெட்ட எண்ணமோ உனக்குள்ள இல்லாம பாத்துக்கோ. நல்ல நாட்கள் ஒவ்வொன்றும் உனக்கு சந்தோஷத்தை தரும். நீ கஷ்டப்பட்ட நாட்கள் ஒவ்வொன்றும் உனக்கு அனுபவத்தை தரும். இதையும் தாண்டி மோசமான பல விஷயங்கள் நடந்த நாட்கள் எல்லாம் உனக்கு பாடத்தை கத்து கொடுத்திருக்கும். மொத்தத்துல உன் வாழ்க்கையில நீ வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையில உனக்கு பயனுள்ள நாள்தான்ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. எந்த ஒரு விஷயம் உனக்கு பிடிச்சிருக்கோ அது வருங்காலத்துல உனக்கு பிடிக்கவும் செய்யலாம், பிடிக்காமையும் போகலாம். ஏன்னா மனிதனுடைய மனம்ங்கிறது ஒரு குரங்கு போல. குரங்கு எப்படி ஒரு இடத்துல நிக்காம இங்கும் அங்கும் ஆடி ஓடி பாடி தேடி ஏறி இறங்கிக்கிட்டு இருக்குமோ, அதே போல உன் மனசும் இங்கும் அங்கும் அலைப்பாய்ந்து கொண்டிருப்பது யதார்த்தமான ஒண்ணுதான். அதனால அடிக்கடி மனசை மாத்திக்காம, அடிக்கடி நினைக்கிறத இங்கிட்டும் அங்கிட்டும் அலைப்பாய விடாம, ஒரே மாதிரி எண்ணத்தோட உயர்ந்த எண்ணத்தோட சிறப்பாக வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சினா உனக்கான சீரும் சிறப்பும் பேரும் புகழும் பெற்று உயர்வாக வாழுவாய் என் செல்வமே. எந்த முயற்சியுமே செய்யாம இந்த பூமியில வாழ்றதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதே நேரத்துல சரியா முயற்சி செஞ்சினா உன்னை யாராலுமே மாற்ற முடியாது. அதனாலதான் காலம் வரும், சரியான நேரம் வரும்னு பொறுத்திருந்து உன்னுடைய வேலைகளை எல்லாம் தள்ளி வச்சுக்கிட்டே இருக்காம இப்போது இந்த நொடியிலிருந்தே உனக்கான முயற்சிகளை செய்ய ஆரம்பி. நீ கற்பனையில் கண்டதை விட உன் வாழ்க்கையை அழகாய் சிறப்பாய் நான் ஆக்கி தர்றேன்னு சொல்றேன். ஒரு சில பேரு பணம் மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைக்கிறாங்க. ஒரு சிலரு பணம் மட்டுமே வாழ்க்கை இல்லைன்னு நினைக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் இவ்வளோ பணம் இருந்தும் நம்மால நிம்மதியாக வாழ முடியலையே நினைக்கிறாங்க.
மொத்தத்துல இது எல்லாமே கலந்ததுதான் மனித உலகம், மனித வாழ்க்கை. இந்த உலகத்துல நாம் தான் தவறு செஞ்சிட்டோன்னு யாருமே யோசிக்க மாட்றாங்க. ஆனா நம்ம மேல தப்பு இருக்குன்னு தெரிஞ்சா கூட சுலபமா பக்கத்துல இருக்கிறவர் மேல குற்றத்தை தூக்கி போடத்தான் எல்லாரும் யோசிக்கிறார்கள். தானே தவறு செய்தாலுமே கூட தான் நல்லவன், நம்ம தவறு செய்ய மாட்டோன்ற தன்னம்பிக்கை நிறைய பேருக்கு மனசுல இருக்கிறதுனால தானே அடுத்தவன் செஞ்சது தவறுன்னு சுலபமாக பழி போடுகிறார்கள். அதே போல இன்னும் சில பேரு நம்ம குறுக்கு வழியில போனாதான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், நல்லா சம்பாதிக்க முடியும், வெற்றி அடைய முடியும்னு நினைச்சு தவறான வழியில் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் விதி என்பது அதுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு முடிவு எடுத்து உன்னை ஓட ஓட துரத்தி அடிக்கும். அதற்கு பதிலாக நேர்மையான வழியில நீ முயற்சி செஞ்சினா நிச்சயமாக வெற்றியை நான் கொடுப்பேன். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் சோதனைகள் எது வந்தாலும் தவறான வழியில் நீ போகக்கூடாது. எப்பவுமே உன் பிரச்சனை எதுவா இருந்தாலும் அதை அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லாத. இந்த murugan என் கிட்ட வந்து சொன்னீனா நீ கவலைப்படாதன்னு உனக்கு ஆறுதல் சொல்லி அதே நேரத்துல உன்னுடைய கவலைகளை போக்கும் வழிகளையும் நான் காட்டுவேன் செல்வமே. இதை புரிஞ்சுக்காம அடுத்த மனிதனிடம் போய் உன் கஷ்டத்தை சொன்னீனா உன் கவலையை அவங்க சிரிச்சு பேசி கொண்டாடுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே அவங்கவங்க நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஆசை இருக்குதே தவிர அடுத்தவன் கஷ்டப்பட்டா அதை பார்த்து கதை கதையா பேசக்கூடிய ஆட்களாகத்தான் இருக்காங்க. யார் நல்லா இருந்தாலும் இங்க யாருக்கும் பிடிக்காது என்பதுதானே உண்மை. யார் ஒருவர் அடுத்தவர் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்த்து பொறாமப்படுறாங்களோ அவரே அவருடைய மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் இழப்பதற்கு பொறாமைங்கிற ஆயுதத்தை எடுத்துக்கொண்டவராக இருப்பார். அடுத்தவங்க சந்தோஷப்பட்டா அதை பார்த்து நீ பொறாமைப்படாத. அதற்கு பதிலாக அவங்க நல்லா இருக்கட்டும், அவங்க கஷ்டப்பட்டதற்கான பலனை அவங்க அனுபவிக்கிறாங்க, அவங்களாவது நிம்மதியா இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும்னு எப்பவுமே பெருமிதத்தோட நல்ல விஷயங்களை நல்ல எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கப்பார் என் செல்வமே. அடுத்தவன் கெட்டு போகணும், அடுத்தவன் நல்லா இருக்க கூடாதுன்னு அடுத்தவனுடைய மகிழ்ச்சியை கெடுக்கும் நபருக்கு ஒரு விஷயம் புரியறதே இல்லை. நம்மளுடைய மகிழ்ச்சியும் நாளைக்கு இப்படிதான் கெட்டு போகும்னு. ஏனென்றால் உன் மகிழ்ச்சியை யாரும் கெடுக்க முடியாதுன்ற ஆணவத்துல நீ வலம் வந்துடாத. நான் நினைச்சேனா ஒரு நொடியில எல்லாத்தையும் மாற்ற முடியும். அடுத்தவனுக்கு கெடுதல் செய்பவனுக்கே அந்த கெடுதல் தன் தலையில் வந்து விழும்படி என்னால் அற்புத மாற்றங்களையும் செய்ய முடியுன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்பவுமே எல்லாருக்குமே நல்லதையே நினைக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இருந்துவிடு. தனக்கு கஷ்டம் இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட காட்டிக்காம தனக்குள்ளேயே மறைச்சு வச்சுக்கிற மனிதர்களைப் போலதான் நீ யாருக்கிட்ட எதையும் சொல்லாம உன் கஷ்டத்தை சொல்லி யாரையும் அழுக வைக்காம கஷ்டப்படுத்தாம கவலைப்படுத்தாம உனக்குள்ளேயே நீ வருந்துவது எனக்கு தெரியும். உன்னால யாரும் வருத்தப்பட்டுறக்கூடாது, உன்னுடைய கஷ்டத்தை நினைச்சு யாரும் கவலைப்பட்டுறக்கூடாதுன்னு உன் மன கஷ்டத்தை உன் கூட பிறந்தவங்க கிட்ட உன் வீட்டுல உள்ளவங்க கிட்ட கூட சொல்லாம நீ தனியே அனுபவிப்பதால் தான் அத்தனையையும் போக்கும் விதமாக உனக்கு துணையாக இப்போது நான் வந்து நிற்கிறேன் என் செல்வமே. ஒரு இலக்கை நீ அடையணும்னு நினைச்சிட்டீனா நீ போற பாதை எவ்வளவு கரடுமுரடாக இருந்தாலும் போய்த்தானே ஆக வேண்டும். ஏன்னா ஐயோ பாதை ஒரே கஷ்டமா இருக்கேன்னு ஒதுங்கி நின்னா நீ நினைச்ச காரியத்தை நடத்திக்க முடியாது. இலக்கை அடைவதுன்றது பெரிய விஷயம். அதற்கு எதிராக எவ்வளவு தடைகள் வந்தாலும் அத்தனையும் தாண்டி நீ நினைச்ச இடத்துக்கு போய் சேர்ந்துடு. வாழ்க்கையில ஆயிரம் பாதைகள் உன் கண்ணெதிரே தெரியலாம். அதில் உனக்கான பாதை எதுன்னு சரியாக தேர்ந்தெடுத்து போக கத்துக்கோ. உனக்கான பாதைதான் உன் வாழ்க்கைக்கான வெற்றி பாதையை காட்டுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீ நினைச்ச விஷயங்களையே சிறப்பாக செய்து வாழ்க்கையை வெற்றியடைய முயற்சி செய் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது அதிகபட்சம் நூறு வருஷம்தான், ரொம்ப குறுகிய காலம். அதனால ஒவ்வொரு நொடியையும் ஒரு பொக்கிஷமாக நினைக்க ஆரம்பி. வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நொடியும் நீ ரசித்து கொண்டே வாழ வேண்டும். ஏன்னா இந்த நிமிஷம் கடந்து போயிருச்சுன்னா இது அடுத்த நிமிஷத்துல கடந்த காலமா ஆகி போயிடும். கடந்த நிமிஷத்துல கடந்த காலத்துல நடந்த எதுவும் மறுபடியும் உனக்கு திரும்ப வாழ்க்கையில கிடைக்காது. ஒரு விஷயத்தை இழந்துட்டீனா இழந்ததுதான், ஒரு வார்த்தையை சொல்லிட்டீனா அது சொன்னதுதான். மறுபடியும் அதை திரும்ப பெறுவதென்பது முடியாத காரியம். அதனாலதான் ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரசிச்சுக்கிட்டு கடந்து போய்கிட்டே இரு. எந்த நிமிஷத்தையும் எதற்காகவும் யாருக்காகவும் வீணாக்காதேன்னு சொல்றேன். உறவுகள் என்பது ஒரு பொக்கிஷம். அதை இன்றைய காலத்து உறவுகள் சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கு தயாரா இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே அவங்கவங்க பொருட்களின் மீதும் பண பணத்தின் மீதும் அவர்களுக்கான சொந்த பந்தத்தின் மீதும் தான் பெரிய ஆர்வம் இருக்கு. எல்லாருமே தான் சொந்த பந்தத்தோட சேர்ந்து தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ற எண்ணம் இங்கு யாருக்குமே வருவதில்லை தானே. நீ ஒவ்வொரு நாளும் நடக்கிற விஷயங்களையெல்லாம் பார்த்து கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம என்ன நடந்தாலும் நடக்கட்டும், வர்றது வரட்டும், போறது போகட்டும்னு தைரியமாக இருக்கணும். வாழ்க்கையில் துன்பமே உன்னை கண்டு பயந்து ஓடும் அளவுக்கு உனக்கா துணையாக இந்த murugan நான் இருப்பேன். எந்த துன்பமும் துயரமும் உன்னை ஆட்கொள்ள நான் அவ்வளவு சுலபமாக விட்டுட மாட்டேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. ஏன்னா உனக்குன்னு யாருமே தைரியம் கொடுக்கறதுக்கு உன்னை தேடி வரமாட்டாங்க. நீ தைரியமா இருன்னு சொல்லித் தர்றதுக்கும் இங்கு யாருமே தயாராக இல்லை. இந்த கலியுக காலத்தில் எல்லாருமே தான் தனது, என்னுடையது, என் குடும்பம் எனக்கானதுன்னு அவங்கவங்கள மட்டுமே மையப்படுத்தி முக்கியப்படுத்தி யோசிக்கிறாங்களே தவிர அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நல்லது சொல்லக்கூடிய ஆட்களை பார்ப்பதே மிகவும் அரிதாகி விட்டது.
நீ ஏதாவது ஒரு காரியம் செய்யணும்னு நினைச்சினா அவங்க இவங்கன்னு யாருக்கிட்டையும் போய் அறிவுரை கேட்டுக்கிட்டே இருக்காம உன் மனசுக்கு தோணுனதை சிறப்பா செய்ய ஆரம்பி. ஓ முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொல்லிட்டு நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் அது ஆரம்பத்துல உனக்கு கடினமாக தெரியலாம். ஆனா போக போக நீ தொடர்ந்து விடாமல் முயற்சி செய்யும் போது எடுத்த காரியத்துல நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என் செல்வமே. எந்த ஒரு நபரையுமே அவர்களின் தோற்றத்தை வைச்சு அவ்வளவு சுலபமாக எடை போட்டுடாத. ஏன்னா யார்கிட்ட என்ன திறமை இருக்குன்றத இங்கு யாராலையும் உறுதியாக சொல்லிட முடியாது. இன்றைய காலத்தில் பொய் பேசுபவர்கள் வரவேற்பு உரியவர்களாக, பொய் பேசுபவர்கள் மிகப்பெரிய ஆட்களாக, பாராட்டுக்குரியவர்களாக இருக்கலாம். உண்மை பேசுறவங்களை இந்த உலகம் மதிக்காம அலட்சியப்படுத்துவதாக இருக்கலாம். பொய்கள் தான் உயர்ந்தது போல இங்கு எல்லாரையும் சுலபமா அது நம்ப வச்சாலும் உண்மை ஒரு நாள் வெளியே வந்துதான் தீரும். எப்பவுமே நீ நல்ல எண்ணங்களோடு நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய உண்மையான பிள்ளையாக இரு. உனக்கு துணையாக நான் இருந்து நீ நினைச்ச எல்லாத்தையுமே நல்லபடியாக நடத்தி முடிப்பேன்.